எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இடத்துல நிறைய நாட்டுக்கோழி வளர்க்குறதுனால அப்பப்போ அழ வைக்கிறது பழக்கம். நிறைய முட்டை ஆகிக்கிட்டே இருக்கும். சிலதை விற்போம், சிலதை அழ வைப்போம். அது மாதிரி இப்போது ஒரு 30 முட்டை சேர்ந்ததுனால அழ வச்சிடலான்னு ஏற்பாடு. ஒரு தக்காளி ட்ரே எடுத்துக்கிட்டு நாங்கள் அதிகமாக வைக்கோல் தான் பயன்படுத்துறது. வைக்கோலை நல்லா ரவுண்டாக சுற்றி வச்சிட்டோம்னா முட்டை உருண்டு போகாதும் இருக்கும், பிளாஸ்டிக்கில் ஏடாகூடமாக கோழி உட்காரும் போது உடையாமல் இருக்கும். அந்த பாதுகாப்புக்காக தான் முட்டை வைக்கிறதுக்கு இந்த வைக்கோலை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். மோஸ்ட்லி நாங்கள் தக்காளி ட்ரே தான் அதிகமாக பயன்படுத்துறது. தக்காளி ட்ரே தான். முட்டை எடுத்து ஒன்று ஒன்று அடைக்கலாம்.
கோழி முட்டை வச்சு 21 நாளில் குஞ்சு பொரிச்சிடும். அதையும் நம்ம உஷாராக பார்க்கணும்.
ஒரு ஒரு முட்டையை எடுத்து வச்சாச்சு. அப்போதுலேருந்து இப்போ வரையும் ஒற்றை படையில் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல. அதே மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ட்ரேயில் வச்சு முடிச்சாச்சு வெற்றிகரமாக. இதெல்லாம் போன பேட்ச் கோழி குஞ்சு வச்சு 15 முட்டை வச்சு கரெக்டாக 15 கோழி குஞ்சு பறிச்சாங்க இவங்க. அருமையாக பாதுகாத்துட்டும் வராங்க. கோழிக்கு தனியாக ரூம் விட்டுக்கிறதுனால அந்த நாய்க்குட்டிங்க இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. கீரி பிள்ளை வந்தாலும் ஆளுங்க வந்தாலும் குலைச்சி காட்டி கொடுத்துருது. இதுங்களுக்கு தனியாக சாப்பாடு செஞ்சு வச்சுருவோம். அது பாட்டுன்னு சாப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். இது வரையும் கோழி குஞ்சுங்களை எதுவும் பண்ணலை. அது வரையும் பெரிய விஷயம். இதுதான் முக்கியமான விஷயம். நிறைய கோழி இருக்கிறதுனால எந்த முட்டை எந்த கோழி எங்கே எதுவுமே விடுதுன்னு தெரியாது. மார்க் பண்ணி வச்சிட்டோம்னா இதை அழ வச்ச முட்டை நம்மளுக்கு தெரியும். புதுசாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சிடலாம். அதுக்காக அதை மார்க் பண்ணுறது அதை ரொம்ப அதிகமாக நாங்கள் பயன்படுத்துகிற விஷயம் ஒன்று. இந்த கூண்டு எதுக்குன்னா இன்குபேட்டர் தனியாக வச்சுன்னு இருக்கிறோம். அதில் கோழி குஞ்சு பொரிச்சிச்சுன்னா இதில் எடுத்தாந்து முதல்ல விட்டுருவோம். அழ வைக்கும் போது கோழி குஞ்சு பொரிக்கிற டைமில் கரெக்டாக எந்த கோழி குஞ்சு எடுத்துமே அதை கூட ஜாயின் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக பார்த்துக்கும். இந்த ரூம் தான் மொத்த கோழியும் வளர்க்குறதுக்கு இருக்கிற இடம். ரூம் ஃபுல்லாகவே கோழிக்குனே விட்டாச்சு. கீழே மணல் தான் ஃபுல்லாக ட்ரே வச்சுருப்போம். கோழிங்க எப்போ வந்து எங்கே முட்டை விடுன்னு தெரியாது. இதில் பழக்கப்படுத்திட்டதுனால இந்த ட்ரேயில் வந்து உட்காந்து முட்டை விட்டு போயிடும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பரண் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அது மேலேயும் கோழிங்க உட்காரும். அது ஒரு 2 கோழி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பிளாக் முதல்ல இன்றைக்கி அழ வைக்க போகிறோம். இந்த கொம்புங்களையும் நைட்டில் உட்காந்திக்கும். இதுங்க தான் திருட்டு கோட்டுங்க. திருட்டு கோட்டுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கோழிங்களை எதுவும் பண்ணல. ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு அதிகம். மதியம் டைமில் கோழிங்களுக்கு அரிசி போட்டால் எல்லா கோழியும் வரும். இன்றைக்கின்னு பார்த்து அந்த கோழியும் வரல, கோழி குஞ்சு மட்டும் தான் வந்தது. யார்றா இவன் புதுசாக வந்துக்கிறான்னு பார்க்குறாங்க இவங்க.
ஒரு 80 கோழி இருக்குது நம்மளாண்ட. வச்சாச்சு. எடுத்து போயிட்டு இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஏன் வச்சிருந்தோம்னா வெயிலில் காயணும் அந்த கோடு போட்டது. அதுவும் அழிஞ்சு போச்சுன்னா எந்த முட்டை எதுன்னு தெரியாமல் போயிடும் கடைசி வரையும். இந்த முட்டை வச்சாச்சு. இப்போது இந்த ஒரு ட்ரே இந்த இடம் தான் கோழி அழ வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த கோழி வச்சாச்சு. முதல்ல அவங்க தான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எழுந்து போல. என்னதான் இன்குபேட்டர்லேயே வச்சாலும் நாங்கள் இதில் தான் அந்த கோழிங்க பொரிக்கிற டைமில் தான் இன்குபேட்டர்லேயே வைப்போம், கரெக்டாக இருக்கும். இந்த ஷாப் வந்து நெமிலி பணப்பாக்கம் இடைப்பட்ட தூரத்தில் ரெட்டிவளம்ன்ற ஊரில் இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை 8 ரூபான்னு நம்ம கொடுத்துன்னு இருக்கிறோம். தேவைப்பட்டால் வாங்கிக் கொள்ளுங்கள். Contact number 8524829469. அனைவருக்கும் நன்றி. Thanks.